திருப்பிலாம் கொடுக்க மாட்டோம்.
திரும்ப ஒத்த பைசா கொடுக்க மாட்டோம்.
ஆமா ஆமா
பர நாங்க பரம்பரைக்கே கிடையாது.
ஆமா. அப்படி அரக்கன் ஆண்டவனை பார்த்து ஆள்காட்டி விரல் எடுத்து நீட்டிக்கிட்டே செல்கிறான்.
ஆமா ஆமா
அங்க யார் யார் எல்லாம் ஓடுகிறார்கள் ஆனால்,
ஆமா, ஆண்டவனை பார்த்து அரக்கனிடத்திலே சொன்னார்,
ஆதி கைலாசத்தில் யார் யார் எல்லாம் ஓடுகிறார்கள் ஆனால்,
யார் யாரெல்லாம் ஓடி வருகிறார்?
தானவரும் ஓடினார், தவ முனிவரும்
ஓடினார் மறையவரும் ஓடினார் வேறும் மறையவரும்
புள்ளிமயில் வாகனத்தில் சுப்பிரமணியனோ,
ஓடினார்,
அன்னப்பச்சி வாகனத்தில் அழகு பிரம்மனோ,
அழகு பிரமன் ஓடினார்,
ஆலை வாகனத்தில் ஆண்டவன் ஓடினார்,
கடவுள் சிவன் ஓடினார்,
சனி பகவான் ஓடினார்,
காக்கை வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்,
எட்டோட்
வெள்ளையான வாகனத்திலே தெய்வந்திரன் ஓடினார், அன்ன பச்சி வாகனத்திலே அழகு பிரமன் ஓடினார், புள்ளி
அழகு பிரம்மன் ஓடினார். எட்டோட எட்டு நாள எட்டோட்டம் ஓடினார்.
எட்டோடு எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார்.
இப்படி காதி கைலாசத்தில் உள்ளவர்கள் எல்லாம் ஓடி வருகிற போது,
தேவர்கள் மூவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் எல்லாம் பகவான் பின்னாலே ஓடுதாங்க.
ஆமா, பகவான் முன்னால் ஓட, தேவ முனிவர்கள் எல்லாம் பின்னால் ஓட.
அதான் அவர் முன்னால ஓட, இவர் பின்னால ஓட, நீ முன்னாலேயே போற, நான் பின்னாலேயே வாரேன்.
ஆமா. அப்போது ஆனை முகம் உள்ளவன் யார் அது?
ஆமா,
ஆனை முகம்
ஆனை முகம் அவர் தான் விநாயகர் கடவுள்.
விநாயகர் இருக்கார்ல, அவரோட வாகனம் யாரு?
ஆமா, பிள்ளையாரு அவர் வாகனமா பெரிய எலியிலேயே பெரிய எலி, பெரிச்சா பெரிச்சாளி பெரிச்சாளி.
மூசிய வாகனம். அப்ப விநாயகர் சதுர்த்தி வருமே, அப்ப விநாயகர் என்ன தெரியுமா செய்வாரா?
ஆமா, என்ன செய்தாரு?
புரட்டாசி மாசம். ஆமா, ஆவணி மாசமா? சரி. விநாயகர் சதுர்த்தி வருகிற போது ஆண் விநாயகர் வந்து விநாயகருக்கு என்னெல்லாம் வச்சு படைப்பாங்க?
ஆமா, ஆ
எள்ளுருண்டை, கொலக்கட்டை, ஆமா, பாயாசம் எல்லாம் வச்சு கும்பிடுவாங்களா? கடலை மிட்டாயி, அவுளு பொரிகடலை எல்லாம் வச்சு கும்பிடும்போது விநாயகரே ஒத்தையில சாப்பிட்டுருவாராம், பக்கத்துல இருக்க ஆளுக்கு கொடுக்க மாட்டாராம்.
ஆமா. சரி.
அப்படி சாப்பிடும்போது மூசிய வாகனம் என்ன செய்யும்?
என்ன என்ன செய்யும்?
கொஞ்சம் போல தாரும், நானும் குறைய சாப்பிட்டுக்கிட்டுதான்னு சொல்லுமா.
ஆமா.
ஆ
அவர் எனக்கு மட்டும் தான் படைச்சாங்க, நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு அவரே ஒத்தையில சாப்பிட்டுருதாரு.
ஆமா, உனக்கு ஒரு சுண்டல் கூட உனக்கு தர மாட்டேன், நான் தான் சாப்பிடுவேன்.
ஆமா, தரமாட்டேன்னு அவரே சாப்பிட்டுருதாரு.
ஆமா
பாத்துக்கிட்டு இருந்தாலும்
யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்ல.
ஆமா
அதே போல் வல்லரக்கன் ஆள்காட்டி விரல் எடுத்து விரைத்திக்கிட்டு வரும்போது
ஆமா. சரி.
ஆமா.
விநாயகரும் மூசிய வாகனத்தில் ஏறுகிறார்.
ஆமா.
அப்போ மூசிய வாகனம் என்ன சொல்லுது?
என்ன சொல்லுகிறது?
என்ன என்ன சொல்லுது?
உன்னை இழுத்து கொண்டு போகணும்னா
ஆமா
ஆ
எள்ளூருண்டை தாரும்,
ஆமா, எள்ளூருண்ட கேக்கு.
ஆமா கொலக்கட்டை தாரும், அவுள் பொறிகடலை தாரும், அப்பந்தான் உன்னை சுமந்து கொண்டு போவேன், இல்லைன்னா நீங்க இரு அப்படின்னு சொல்ல விநாயகர் அப்பாவான ஆண்டவனை நினைத்து அழுது புலம்புகிறான்.
ஆமா, அப்படின்னா நான் சுமந்து கொண்டு போறேன், இல்ல கீழே தள்ளி விட்டுருவேன். ஆ ஆமா. சரி. ஆமா.
மூத்தவனா பிறக்கலாமா, மூசிய வாகனத்தை எனக்கு தரலாமா?
ஆ, பிறக்கலாமா? தரலாமா தரலாமா?
இளைய மகன் வேலவனுக்கு புள்ளி மயில் வாகனத்தை கொடுத்தீங்க,
ஆ, கொடுத்துரு. அவர் மயில்ல பறக்காரு.
ஆமா எனக்கு மட்டும் ஏன் இந்த வாகனத்தை கொடுத்தீங்க?
ஆமா, பெருச்சாலி ஓடவே மாட்டுச்சு.
இந்த எண்ணங்கட்ட பெருச்சாலி எள்ளுருண்டை கேக்கு,
ஆ, எள்ளூருண்ட கேக்கு.
ஆ
மானங்கட்ட பெருச்சாலி மாவுருண்டை கேக்கு, நான் இப்போ என்ன செய்யட்டும்?
ஆ, மாவுருண்ட கேக்கு. என்ன செய்யட்டும்?
என் உருவமும் பெரிய உருவம், காலும் கட்ட காலு, கையும் குட்டை கை, என்னால் எப்படி நடந்து போக முடியும்?
ஆமா. கட்டைக்காலு, குட்டை கையி, தலையோ ஆனத்தலை.
ஆமாம், என்னால் நடக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, நான் இப்போ என்ன செய்யட்டும் என்று கேட்க ஆண்டவன் வருகிறான்.
ஆமா. முடியாது முடியாது. என்ன செய்யட்டும்? ஆ, என்ன
வந்து இந்த மூசிய வாகனத்தை நீ சாதாரணமாக நினைக்காத,
நினைக்காத.
இந்த மூசிய வாகனம் ஆயிரம் யானை பலத்தை கொண்டது, அதனால தான் உனக்கு இதை நான் வாகனமா கொடுத்திருக்கேன்.
ஆமா. ஆ ஆமா, சரியான வாகனம்.
ஆமா, நீ இப்படி சொல்லாத என்று சொல்ல அதற்கு ஆண்டவன் ஒரு வழி சொல்லி, நாலு முக்கு சாலையில நீ ஒரு உனக்கு ஒரு ஆலயம் வச்சு தாரேன், நீ போய் இரு.
ஆ ஆமா ஆமா. ஆ அதானே, இனிமேல் நீ பூலோகம் ஆகாது.
ஆ, நீ கைலாசம் ஆகாது, பூலோகம் போ.
ஆ பூலோகத்துக்கு போக வேண்டும், கைலாசத்துக்கு ஆகாது அப்படின்னு.
ஆமா, அப்படி சொல்ல விநாயகர் சொல்கிறார், என் அம்மாவையும் அப்பாவையும் பார்க்காம நான் எப்படி போய் இருப்பேன்?
ஆமா, அதானே, உங்க அம்மாவும் எங்க அப்பாவும் இல்லாம நான் தனியா போய் எப்படி இருப்பேன்?
ஆமா, நான் தனியாக போய் அங்கே போய் என்ன பண்ணுவேன்? எங்களுக்கு தேடும்ல ரெண்டு பேரையும்.
எங்க? ஆமா
எந்த குழந்தை தனியாக போய் இருக்கும் அம்மாவையும் அப்பாவையும் விட்டுட்டு?
ஆமா.
அதே போல் விநாயகர் கேட்க ஆண்டவன் சொல்கிறான், உன் அம்மா அரச மரமாகவும் உன் அப்பா புளிய மரமாகவும் உன்கிட்ட இருப்பேன்,
ஆ ஆமா. ஆ உங்க அப்பா உங்க அம்மா உங்க அப்பா ஒரு அரச மரம், உங்க அம்மா ஒரு வேப்ப மரமாகவும்.
உன்கிட்ட வந்து இருப்பேன், நீ தேடாத, தைரியமா போய் இரு.
ஆமா, உன்கிட்ட முளைத்து இருப்போம். ஆ ஆமா, நீ போய் அந்த அரச மரத்து நிழல்ல உன் பாட்டுக்கு உட்காந்துரு.
ஆமா, உன் அப்பாவோட நிழல்ல போய் இரு அப்படின்னு வந்து இருக்க வச்சுட்டாரு.
ஆமா. ஆ
பிற தேவ முனிவர்கள் எல்லாத்தையும் பாலைவனத்தை சோலைவனமாக்கி
ஆமா ஆமா.
பூஞ்சோலையாக்கி அதுல மறைய வைத்தார் ஆண்டவன்.
ஆ தேவர்கள் முனிவர்கள் அத்தனை பேர்களையும் சோலை வனமாக முளைக்கச் செய்து ஆண்டவன் சிவபெருமான் மட்டும் அது மத்தியிலே போய் செவ்வரளி மூடாக முளை.
முளைக்க செய்து இவர் புஷ்பத்துக்குள் புல் ஒளிந்து இருக்கிறார்.
ஆ
அதை ஆண்டவன் கீழே பூலோகம் வந்து புஷ்பத்துல ஒளிஞ்சிட்டார்ல.
ஆமா,
அப்ப அப்ப ஈரேழு பதினாலு உலகமும் என்ன செய்யும்?
எப்படி இருக்கும்?
இருளால இருக்கும்.
ஆ ஈரேழு பதினாலு உலகமும் இருள்மயமாக இருக்கிறது.
பூலோகம், தவலோகம், இந்திரலோகம், சந்திரலோகம், வாயுலோகம், வர்ணலோகம், இப்படி ஈரேழு பதினான்கு உலகமும் இருளாச்சு.
செப் ஆ வாயுலோகம், வர்ணல. ஆமா, ஈரேழு பதினாலு உலகங்களும் இருள்மயமாக சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆதி சக்தியான பார்வதி உலகம் இப்படி இருந்ததுக்கு காரணம் என்ன என்று ஆண்டவன் எங்கு போனீர் என்று அழுது புலம்புகிறான்.
ஆமா ஆமா ஆ
இப்ப கண்ணனான கண்ணா கோபாலா நாராயணனை வரவழைத்து,
ஆமா ஆ
என் பகவான் எங்கேயோ போயிட்டாரு, அரக்கனுக்கு இப்படி வரம் கொடுத்தாரு, அவன் துரத்துனா இவர் எங்க போனாருன்னு தெரியல.
ஆ ஆமா ஆமா, எங்க போனாருன்னே தெரியல.
ஆமா, நீர் தான் கண்டுபிடிச்சு தரணும்.
ஆமா, நீர் தான் கண்ணா கோபால கிருஷ்ணனே அழைத்தார்.
நீர் கஞ்சி பிடிச்சு தள்ளனா உன் தங்கையான பார்வதி மாவிளப்பேன் பூ விளப்பேன்.
ஆமா. ஆ ஆ மாவிழைப்பேன் பூவிழைப்பேன் மஞ்ச குழி மறப்பேன், பத்தாவை இழந்து நான் பரிதாவித்து நிற்பேன்.
ஆமா, அதனால நீர் ஆமா அதனால் நீர் கண்டுபிடித்து தரணும். உன் அத்தான் பகவானை எப்படி எங்கு போவீரோ என்ன செய்வீரோ எனக்கு தெரியாது, நீர் எப்படியாவது கண்டுபிடித்து தர வேண்டும் என்று கண்ணனிடத்தில் சொல்ல கண்ணனா கண்ணன் சொல்கிறான், ஏய் அம்மா பார்வதி, நீ கவலைப்படாத, உன் அண்ணன் நான் இருக்கேன்.
ஆமா ஆமா சொல்ல ஆ ஏ பார்வதி, ஆ ஆ
தங்கச்சிக்கு ஒன்று தப்புன்னா அண்ணன் தானே வந்து நிற்கணும், வேற யார் வந்து நிற்பா?
கண்டிப்பா கண்டிப்பா, அதானே.
அண்ணன் யா அம்மாக்கும் போன் போட மாட்டான், அப்பாவுக்கும் போன் போட மாட்டான், அண்ணனுக்கு தான் போன் போடுவான்.
ஆஹா ஆமா
நீ வந்து நின்று என் வீட்டுக்காரர் என்னைய அடிச்சிட்டாரு என்னன்னு கேளு.
ஆ ஆமா, பிடிச்சிட்டாரு. ஆமா
ஆமா, வேற காசிரமத்துல இருந்தா காசிரமத்தை தானே கூப்பிடுவா. ஆமா, அதே போல ஆதி சக்தியான பார்வதி அண்ணனான கண்ணனை அத்தானை காணும், நீர் போய் தேடி வாரும் என்று சொல்ல கண்ணன் சொல்கிறான், அழாதே பார்வதி, நீ அழுதனா எனக்கு தாங்க முடியாது.
ஆ பார்வதி ஆ ஆமா ஆ பார்வதி, அதனால
இந்த எட்டு எண்ணி எட்டு நாளைக்குள்ள பகவானை தேடி நான் உன்கிட்ட கொண்டு வாரேன்.
ஆ எட்டே நாளைக்குள்ள ஆண்டவன் எங்க இருந்தாலும் உன் இடத்திலே அழைத்து கொண்டு வருவேன்.
ஆமா, அப்படி சொல்ல கண்ணன் கண்ணன் வந்து தேடுகிறான்.
ஆ ஆமா
நம்ம உருவத்துல போனோம்னா ஆண்டவனை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, நம்மளை பார்த்து கண்ணன் தான்னு கண்டும் பிடிச்சிருவாரு.
ஆ முடியாது முடியாது. ஆமா ஆமா
அதனால ஆயிரம் ஆடு மாடுகளை மேய்க்கும் பாலகன் போல் செல்கிறான்.
ஆ
பாலகன் போல் சென்று ஆண்டவனை தேடி வருகிறான்.
ஆமா ஆ
டைம் ஆயிட்டா?
ஆண்டவன் சிவபெருமானை தேடி வருகிற போது
மோ ஆண்டவன் சிவபெருமான தேடி பூங்குழல் கொண்டு வருகிறார்.
ஆமா.
பூங்குழல் சத்தம் எப்படி வாசிக்கிறாரானால், ஆடாய் பசுவே விளையாடாய் பசுவே.
ஆ. வேவிலை ஆடாய் பசுவே.